anmeega thagaval தாந்திரிக பிராயசத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது, நம்ம எப்பவுமே ஒரு விஷயம் வந்து நடக்கலை அப்படின்னா ஜாதகத்தை பார்க்க போவோம். ஜாதகத்தை பார்த்தாங்க, டைம் நல்லா இருக்கே, நடந்திருக்கணுமே, ஏன் மிஸ் ஆச்சு அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ஆய்வு பண்ண பண்ணோம்னா வாஸ்து இருக்கும். சரி, வாஸ்து தான் வீட்டுக்கு வந்து பார்த்தாங்க, வீட்டில் வாஸ்து குறைபாடெல்லாம் ஒன்றுமே நல்லா தான் இருக்கே, சூப்பராக இருக்கே, ஏன் என்ன ஒய் அப்படின்னு யோசிக்கும்போது திருஷ்டி காரணமாக இருக்கும். இப்போ இந்த திருஷ்டியெல்லாம் போகிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய anmeega thagaval. திருஷ்டி போகிறதுக்கு ஏதேனும் ஒரு வழிபாட்டு முறை இருந்தால் சொல்லுங்கள் சார். இது ரொம்ப சீக்ரெட்டாகவும் ரொம்ப தாந்திரிக்காகவும் ரொம்ப நினச்சதை டக்குன்னு நடத்தக்கூடியதாக ஒரு பரிகாரம் சொல்லுங்கள் சார் அப்படின்னா இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய பரிகாரம் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க, அதில் குங்குமம் போட்டுக்கோங்க, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதில் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா வெள்ளை கடுகு, அதாவது வெண்கடுகு அதில் போட்டுக்கிறது நல்லது. வெண்கடுகை போட்டுக்கணும். இப்படி வெண்கடுகை போட்டுண்டு நீங்கள் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தண்ணி, அதாவது வெண்கடுகு ஃபுல்லாக இருக்கணும், தண்ணி வந்து அதில் ஊறின மாதிரி இருக்கணும். ஊறின மாதிரினா எப்படி சொல்கிறது, ஒரு கற்பூரம் வச்சாலும் எரியிற மாதிரி இருக்கணும். வெண்கடுகு தான் ஜாஸ்தியாக இருக்கணும். அதில் என்னென்னா சிகப்பு குங்குமம், குங்கும தண்ணி இருக்கணும். அதில் இந்த குங்கும தண்ணி, நீங்கள் நான் சொல்கிறது திருப்பி பார்த்தீங்கன்னா புரியும். குங்கும தண்ணியில் வெண்கடுகு ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் ஒரு கற்பூரம் வச்சு ஏற்றுனீங்கன்னா கற்பூரம் ஏறணும். ஏன்னா தண்ணி நிறையா இருந்ததுன்னா கற்பூரம் எரியாது. ஸோ அந்த மாதிரி அந்த பாத்திரத்தில் எடுத்துட்டு அது மேலே கற்பூரம் வச்சு அழகாக ஏற்றி வீட்டில் எல்லா இடங்கள்லையும் திருஷ்டி காமிச்சு, வாசல் நின்று திருஷ்டி காமிச்சு நேராக கொண்டு போய் அதை ஒரு இடத்துல நம்மளுடைய குப்பையிலையோ ஒரு இடத்துலையோ நம்ம வந்து போட்டு கவரில் போட்டு கட்டி எடுத்து வச்சுடலாம். அந்த கற்பூரம் கரெக்டாக எரிஞ்சு முடியணும். பாத்திரத்தை கழுவிட்டு வரும்போது கை கால் கழுவிட்டு வாங்க. இதை ஒரு வாரத்துக்கு ஒரு முறை செய்து பாருங்கள். ஒரு மூன்று முறை செய்தாலே பெரிய மாற்றம் தெரியும், மிகப்பெரிய மாற்றம் தெரியும். அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு வருஷம் கழிச்சு பண்ணால் கூட போதும், வெறும் த்ரீ டைம்ஸ் பண்ணாலே போதும். சண்டே பண்ணிக்கிறது ரொம்ப ப்ரிஃபரபிள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் பண்ணுறது ரொம்ப நல்லது. இது ஈவினிங்னா ஒரு ஏழு மணிக்கு மேலே. இது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். திருஷ்டி போகிறதுக்கு, கிரக திருஷ்டி, குடும்ப திருஷ்டி போகிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த பரிகாரம் நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன், நல்ல பெனிஃபிட்ஸ் கிடச்சிருக்கு. அதனால் நீங்கள் இதை செய்து பாருங்கள், நல்ல பலன்கள் உண்டு. மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரவர். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் magesh iyer.